நேற்றைய தினம் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பினாலே நாங்கள் ஒரு கடிதம் ஒன்றை எழுதி அனுப்பியிருக்கிறோம். அது பகிரங்கப்படுத்தப்பட்டிருக்கிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பைச் சேர்ந்த பதினான்கு பாராளுமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து கையொப்பமிட்டு அந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறோம். இருபத்தி ஆறாம் தேதி அக்டோபர் மாதம் ஜனாதிபதி அவர்கள் எடுத்த சில நடவடிக்கைகள் சம்பந்தமாக ஏற்கனவே ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பு எங்களுடைய கொள்கை நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி இருக்கிறோம். அது நடந்த சில நாட்களுக்குள்ளே தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய உறுப்பு கட்சிகள் தலைவர்கள் சேர்ந்து பாராளுமன்ற குழுவினரும் சேர்ந்து உரையாடிய பிறகு ஒரு அறிக்கையாக நாங்கள் வெளியிட்டிருந்தோம். அதிலே திட்ட தெளிவாக ஜனாதிபதியினாலே அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானதென்றும் சட்ட விரோதமானவை என்றும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அந்த நிலைப்பாடு பகிரங்கமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிலைப்பாட்டிலே இருந்து நாங்கள் மாறவில்லை. அதை தொடர்ந்து பாராளுமன்ற அமர்வுகளை தடுத்து ஜனாதிபதி நடவடிக்கை எடுத்திருந்தார். அதையும் தொடர்ந்து பதினான்காம் தேதி நவம்பர் மாதம் பாராளுமன்றத்தை திரும்ப கூடுமாறு அழைத்துவிட்டு இடையிலே நவம்பர் ஒன்பதாம் தேதி பாராளுமன்றத்தை கலைத்து உத்தரவிட்டிருந்தார். அதற்கெதிராக நாங்கள் நீதிமன்றத்துக்கு போனோம். முதலாவது மனுவாக எதிர்க்கட்சி தலைவர்களுடைய மனுதான் நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டது. மற்ற கட்சிகளும் சேர்ந்து நீதிமன்றத்தை நாடினோம். இல்லாத ஒரு அதிகாரத்தை, அரசியலமைப்பு சட்டத்திலே அவருக்கு இல்லாமல் இருக்கிற ஒரு அதிகாரத்தை அவர் உபயோகிப்பதாக செய்த அந்த கட்டளையை உயர் நீதிமன்றம் தற்போது தற்காலிகமாக இடைநிறுத்தி இருக்கிறது. நாங்கள் எடுத்த அந்த நடவடிக்கையின் காரணமாகத்தான் இன்று பாராளுமன்றம் கூடுகிறது. பதினான்காம் தேதி பாராளுமன்றம் கூடிய கூட கூடியதாக இருந்தது, பதினைந்தாம் தேதி கூட கூடியதாக இருந்தது, பதினாறாம் தேதி கூட கூடியதாக இருந்தது, பத்தொன்பதாம் தேதி நாங்கள் கூடினோம். ஆகவே இன்றைக்கு பாராளுமன்றம் இயங்குவதாக இருந்தால் உயர் நீதிமன்றத்திலே அந்த மனுக்களை சமர்ப்பித்து வாதாடி அந்த இடைக்கால உத்தரவை பெற்றதன் காரணமாகத்தான் இன்றைக்கு பாராளுமன்றம் பிரதிநிதித்துவ ஜனநாயகம், ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸி, பிரதிநிதித்துவ ஜனநாயகம் நாட்டிலே இன்றைக்கு இருக்கிறது. அந்த நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுத்திருந்தோம்.